Hi guys, welcome to back my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் டெய்லி போடக்கூடிய அப்டேட்டு வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துல இருந்து தான். அதாவது நம்ம டிராகன் லீக் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அது அஃபிஷியலாக அவர் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, welcome to the wonderful world அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததை பற்றி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ டிராகன் லீக் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடலாம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் அங்கே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் கழுவி ஊற்றிட்டாங்க. ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக ஒரு விதமாக ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ பேசியிருக்காரு. ஸோ அது ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே அதை சமாளிக்கிறதுக்கு ஸோ அவர் உடனே ஹல்க் ஹோகனை பார்த்தீங்கன்னா நடுவில் இழுத்து விட்டாரு. ஸோ ஹல்க் ஹோகனோட மைண்டே இப்படி தான் இருந்திருக்கும், டேய் நான் செவனே தான்டா இருந்தேன், என்ன ஏன்டா இழுத்த அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அவரு பார்த்தீங்கன்னா உடனே அவரை பற்றி தப்பாக பேசி ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சேர்ஸை பெற்றாரு. ஸோ ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அந்த ப்ரோமோ, அதாவது ஹல்க் ஹோகனை பற்றி இன்டர்ஃபியர்ஸ் பண்ணி பேசினது பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஸ்கிரிப்ட் தான். ஸோ அதாவது அது ஸ்கிரிப்ட்லேயே இல்லையா. ஸோ ஹல்க் ஹோகனை பற்றி பேசணுன்ட்டு ஸோ அதை பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்காண்டி நம்ம சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா அவர் தானாக பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டுருக்காரு. ஸோ ஆனால் இதுக்காண்டி டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவர் மேலே எந்த ஒரு கோபமும் வரலையா. ஏன்னா ஸோ அதை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சமாளித்து ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ஒரு நல்ல இன்ட்ராக்டாக பெற்றதுனால கோவப்படலையா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல இருந்து ஏடபிள்யூக்கு போன ஹேட் பிஸ்னஸ் டீம் இருக்குல்ல, அதான் நம்ம ஏடபிள்யூல த ஹேட் சிண்டிகேட் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறானுங்க. ஸோ அதுதான் நம்ம Bobby Lashley and Shelton Benjamin பத்து. ஸோ இவன் புதிய ஏடபிள்யூ வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஸை பற்றினா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அடுத்ததாக நான் இதுக்கு முன்னா போட்ட ஒரு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். எனக்கு என்னமோ அதாவது என்னோட கருத்தை தான் சொல்லியிருப்பேன். அதாவது நிக்கி பெல்லாவோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ராயல் ரம்பிள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களுக்கும் டபிள்யூ டபிள்யூக்கும் இருந்த அந்த கான்ட்ரவர்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நிக்கி பெல்லாண்டு பிரி பெல்லாவோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு. ஸோ அதில் ஏகப்பட்ட டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால நான் பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ராயல் ரம்பிள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதை மேக்ஸிமம் இப்போ ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இப்போ சோர்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிக்கி பெல்லாவும் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து நிக்கி பெல்லாவை இந்த ராயல் ரம்பிள் பார்க்க விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் பங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டு விட்ருக்காங்க. ஸோ அதனால ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம நிக்கி பெல்லா இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கலந்துட போகிறாங்க, உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் அப்படிங்கிறது ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் தான். ஸோ அதுக்கப்புறமா அவங்க ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைமராக ரெசில் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தெரிய வரலை. நான் சொல்கிறது இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அப்பியரன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அதுக்காண்டி ப்ரீபெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ப்ரீபெல்லாம் எந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க டீஸ் பண்ணல. ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த சோர்ஸ்லேயும் ப்ரீபெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராயல் ரம்பிளில் கலந்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படல. ஸோ நம்மளுக்கு கிடச்சிருக்க அப்டேட் இப்போ நைன்டீன் பர்சன்டேஜ் நம்ம நிக்கி பெல்லா தான் பார்த்தீங்கன்னா வர போகிறாங்க. எப்படிப்பா நிக்கி பெல்லா ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவை போய் எதிர்பார்த்துட்டு இருந்துருங்க உங்களுக்கு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டர்ன் வர போகிறாங்க. யாரெல்லாம் அவங்கள பார்க்குறதுக்கு மட்டும் உமன்ஸ் ராயல் ரம்பிளில் பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அடுத்ததாக ஒன் ஆஃப் the best டபிள்யூடபிள்யூட sources அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் கீடாவை தான் சொல்லுவோம். ஸோ ஸ்போர்ட்ஸ் கீடா தான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையாக மேக்ஸிமம் ஒரு நூற்றுக்கு சொல்கிறதுல ஒரு என் எயிட்டி பர்சன்டேஜ் அப்டேட்ஸ் அவங்க சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லிங் அப்சர்வர்ஸ் அண்ட் சோர்சஸ் தான். ஸோ இப்போ வரைக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது இந்த ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, எப்போ சொல்லுங்க நான் ஃபுல்லாக பார்க்குறேன்னு சொல்லாங்கன்னா சாரி பையாஸ். ஸோ அதாவது நம்ம ராயல் ரம்பிள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பேக்ஸ் அதாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நடக்கலாம், நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து பேசுவாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ ட்ரிபிள் H பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னா சொல்லுவார். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்போர்ட்ஸ் கீடா அஃபிஷியல் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்ல இப்போதைக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபுல் அதாவது ராயல் ரம்பிள் ஃபுல் ஷோவும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகாது. ஸோ ராயல் ரம்பிள் பேப்பரியும் முடிஞ்சதுக்கப்புறமா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை மட்டும் இவங்க சேனலாக பார்த்தீங்கன்னா ஸோ அதை பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு லைவாக பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா வரதா இருந்திருக்கு. ஸோ ஆனால் இப்போ லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகனுக்கு அவங்களோட ஃபேமிலி அதாவது ஃபேமிலி சுச்சுவேஷன் ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஹல்க் ஹோகனால் வர முடியலை அப்படிங்கிறது இப்போ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ராயல் ரம்பிள் மேட்ச்சில் யாரெல்லாம் கலந்துக்கிட போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி பார்ப்போம். ஸோ அதாவது பெய்லி பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிளில் கலந்துக்கிட போகிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக சாமி சேனம் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் அஃபிஷியலாக கலந்துக்கிட போகிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ சேர்ந்த ரிக்கி ஸ்டாக்குக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூல இருக்கிறதுக்கு பிடிக்கல. ஸோ அவரே வாலண்டரியாக பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை ஸோ என்ன ரிலீஸ் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆனால் இப்போ சில ஆனால் நமக்கு இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம ரிக்கி ஸ்டாக்கோட கான்ட்ராக்ட் இன்னும் ஏடபிள்யூல முடியலை. ஸோ முடிகிறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டோனிகான் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் பண்ணப்படுவாராம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் மேக்ஸிமம் நம்ம டபிள்யூடபிள்யூக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிக்கி ஸ்டாக் யாருன்னா அதாவது நம்ம ரிக்கோஷிட்ட மாதிரி தான். ஸோ ரிக்கோஷிட் டபிள்யூ டபிள்யூல எப்படியோ ஸோ அது மாதிரி தான் ஏடபிள்யூல பார்த்தீங்கன்னா ரிக்கி ஸ்டார்க்ஸ். ஸோ நம்ம இப்போ ரிக்கோஷிட் வேறு நம்ம டபிள்யூ ஏ டபிள்யூ டபிள்யூ விட்டுட்டு ஏடபிள்யூக்கு போயிருக்காரா? ஸோ இனிமேல் நம்ம ரிக்கோஷிட்டோட குறைய இவர் தீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டபிள்யூ டபிள்யூக்கு வந்தால். ஸோ அடுத்ததாக செத்ராலன்ஸோட எனக்கு பிடிச்ச ஒரு மெயினான ஒரு கேரக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்டே நைட் மேசியா தான். ஸோ அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அவர் ப்ளே பண்ணார். உண்மையிலே தரமான ஒரு ஹீல் டர்ன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா திரும்ப வரப்போகுதா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டைமில் நடந்த ரால பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி பேக் ஸ்டேஜில் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ பேக்கில் இருந்து நம்ம கேரிங் கிராஸ் பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி பார்த்தோம். ஸோ அதில் நம்ம செத்ராலன்ஸோட அதாவது அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்ஸ் எல்லாத்தையும் பார்க்கப்போ ஸோ அப்படியே நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டே நைட் மேசியாவை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை தான் நம்ம கேரிங் கிராஸும் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ மேசியா மேசியா எங்கே போவோம் மேசியா, ஸோ எப்பண்டா வர போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஸோ இப்போ ஏகப்பட்ட ரூமர்ஸாக இருக்குது, நடக்கிறதுக்கான பாசிபிலியும் இருக்குது. நம்ம செத்ராலன்ஸ் ஒரு ஹீல் டர்ன் பண்ண போகிறார் அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. ஸோ அப்படி அவர் ஹீல் டர்ன் பண்ண போகிறார் அதுக்கு மட்டும் உறுதி அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இந்த Monday night Messiah character play பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உண்மையிலே அது ஒரு தரமான ஹீல் டர்ன் தான். ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணுவாரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. So WrestleMania forty two so அடுத்ததாக அடுத்த அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ பார்த்தீங்கன்னா எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ரூமர் கிடச்சிருக்கு. அதாவது ஸோ லூசியானா ஓர்லியன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ பார்த்தீங்கன்னா நடக்க போகுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. I think பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த ரெசல்மேனியா கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ கன்ஃபார்மாக தெரில, பட் இப்போ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவாக நடக்க போகுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய ரெசல்மேனியா ஃபார்ட்டி த்ரீ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்கக்கூடிய ரெசல்மேனியா கூட எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அதாவது வேற எங்கேயும் கிடையாது. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது இல்லை இந்தியானா போலீஸ் இந்தியானா. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா நடக்க போகுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தியாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க சமயமாக பற்றி இப்போ லாஸ்ட் மினிட்ல ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா so Motor City Machine Guns versus நம்ம டிஐஒய்க்கான டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக ராயல் ரம்பிள் மேட்ச்சில் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தி குயின் ஷார்லட் ஃபிளரும் so officially women's Royal Rumble மேட்ச்சில் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத இப்போ அஃபிஷியலாக டபிள்யூ டபிள்யூ சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து ஸோ நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம குயின் சார்லட் ஃபிளர் தான் ஸோ இந்த women's Royal Rumble match win பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான காரணத்தை நான் இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோ எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க.